I P L T twenty தொடரின் பதினோராவது சீசன் மும்பை வான்கடே மைதானத்தில் ஏழாம் தேதி தொடங்குச்சு. இந்த தொடரில் ரெண்டு போட்டிகள் நிறைவடைந்த நிலையில மூன்றாவது போட்டி கொல்கட்டா ஈடன் கார்டன் மைதானத்தில் நேற்று நடந்தது. இதில் கொல்கட்டா பெங்களூர் டீம் மோதினாங்க. டாஸ் வின் பண்ண கொல்கட்டா கேப்டன் தினேஷ் கார்த்திக் பவுலிங்கை சூஸ் பண்ணாரு. இதனால முதல்ல பேட்டிங் பண்ண பெங்களூர் டீம்ல டி காக் நாலு ரன்ல அவுட் ஆனாரு. இருந்தாலும் மற்றொரு துவக்க ஆட்டக்காரர் பிரெண்டன் மெக்கலும் நாற்பத்தி மூணு ரன் எடுத்து சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் டிவிலியர்ஸ் கோலி கூட்டணி கொல்கட்டாவோட பந்து வீச்சை பிரித்து மேய்ந்தது. டிவிலியர்ஸ் நாற்பத்தி நாலு ரன்களும் கோலி முப்பத்தோரு ரன்களும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டம் இருந்தாங்க. அதுக்கப்புறம் களமிறங்கின சர்ப்ராஸ் கான் ஜான்சனோட பதினெட்டாவது ஓவரோட முதல் பாலை சரியா எதிர்கொள்ள முடியாம ஒரு மோசமான ஷாட் அடிச்சு அவுட் ஆனாரு. சர்ப்ராஸ் கானோட இந்த ஷாட்டை பவிலியனிலிருந்து பார்த்த கேப்டன் கோலி கையை தூக்கி இதெல்லாம் ஒரு ஷாட்டான்னு சொல்ற மாதிரி ஆக்ரோஷத்தோட கத்துனாரு. கோலி ஆக்ரோஷமா கத்துன வீடியோ சமூக வலைத்தளங்கள்ல வைரலா பரவி இருக்கு. நெட்டிசன்களும் சர்ப்ராஸ் கான வலைத்தளங்கள்ல கடுமையா விமர்சிச்சிருக்காங்க. இந்த போட்டியில கொல்கட்டா வின் பண்ணிட்டாங்க. கோலியோட இந்த செயல் பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் பண்ணது சரியா? ஒரு கிரிக்கெட் ரசிகனா உங்க கருத்தை என் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.